நம்மோடு பத்திரிகையாளர் நாச்சி செல்வராஜ் இணைந்திருக்கிறார். சார் வணக்கம். இன்றைக்கு காவல்துறையின் மீது அலட்சியமா, காவல்துறையே இன்றைக்கு அலட்சியமா இருக்கா?
அதாவது இன்றைய தகவல் தொழில்நுட்பம் வளர்ந்து இந்த காலத்திலையும் சரி, மற்றபடி போதைப் பொருட்களுடைய வளர்ச்சியும் சரி, நாட்டில் வந்து சட்டம் ஒழுங்கு சீர்குலைவுக்கு அடிப்படை காரணமாக இருந்துட்டு இருக்கிறான்னு தான் நாம சொல்லணும். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா சின்ன பசங்கள்லேருந்து பெரிய ஆளுங்க வரைக்கும் கஞ்சா பழக்கங்களை வந்து மிகப்பெரிய பழக்கமாக இருக்கிட்டு இருக்கு. அதை தடுக்க முடியாத ஒரு எண்ணமாக போயிட்டு இருக்கு. இதுதான் அது அடிப்படை காரணம், இங்கிருந்து ஆரம்பிக்குது. அதே சமயத்தில் வந்து போலீஸ் காவல்துறையிலும் வந்து சில கட்டுப்பாடுகளை மீறி நடக்கிறாங்க. இப்போ வந்து சாதாரணமாக இருக்கிற போது பொதுமக்கள் கிட்ட போலீஸ்க்குன்னு ஒரு மரியாதை இருக்கு. அதை விட்டுட்டு இறங்கி வந்து கீழே பழகிறது, யூனிஃபார்ம் வச்சுட்டு தோள் மேலே கை போட்டு ஒரு சாதாரண ஒரு சிவிலியன் வந்து யூனிஃபார்ம் போட்டு வர மேலே கை போட்டு நடக்கிறதால இப்போ சர்வசாதாரணமாக பார்க்குறோம். ஸோ வந்து அந்த போலீஸினுடைய தன்மை வந்து ஒரு கண்ணியம் வந்து அந்த போலீஸுக்கே தெரியறது இல்லை அப்படிங்கிறதான் முதல் பாயிண்ட்டு. அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா இவங்க வந்து பொதுமக்களோட சரி சோசியலாக பழகிறது. அதுக்கு அடுத்தது வந்து இவங்களும் வந்து கஞ்சா, இப்போ கஞ்சா விற்கிறாங்கன்னா அவங்க கூட வந்து கூட்டணியே தான் இருக்கிறாங்க. பல இடங்கள்ல இது நடந்துட்டு இருக்கு. இப்போ தோழமையா இருக்கிறது வந்து அதே வந்து திடீர்னு ஒரு பகையா மாறுது. அந்த பகையா மாறுற போது அவங்கள ஒரு போலீஸா பாக்குறது இல்லை, சாதாரண ஆளு நம்ம கிட்ட கை நீட்டி வாங்குறவன் அப்படிங்கிற ஒரு எண்ணம் தான் போயிட்டு இருக்கு. இப்போ ஃபர்ஸ்ட் போலீஸுங்கிற ஒரு பயம் இல்லை பொதுமக்கள் மத்தியில், அதுதான் ஒரு அடிப்படை காரணம். ரெண்டாவது, இப்படியே போயிட்டு இருந்துச்சுன்னா காவல்துறை வந்து ஒரு இடத்துக்கு போறாங்கன்னா மேலதிகாரி கிட்ட சொல்லிட்டு போறது, அதை நோட் போட்டு போறது, போற இடத்துக்கு வந்து இது தற்காப்புக்காக ஏதாவது துப்பாக்கியோ இல்லை பேர கருவிகளை கொண்டு போகணும், அதெல்லாம் என்னமே இருக்கிறது இல்லை, சும்மா சர்வசாதாரணமாக போயிடுறாங்க அப்படிங்கிற மாதிரி அதுவும் ஒரு யதார்த்தமான உண்மையா இருக்கு. இது போன்ற ஒரு செயல்பாடுகளை வந்து போலீசாரும் வந்து ஒரு சர்க்குலர் அனுப்பி மேலதிகாரிகளெல்லாம் ஒரு கட்டுப்படுத்தணும் அப்படிங்கிறத ஒரு அந்த எண்ணமே இருக்கிறது இல்லை. மேலதிகாரிகள் ஒரு மதிப்பு தர்றது, கீழ் அதிகாரிகளை வந்து எதிர்த்து பேசுறது, இதெல்லாம் சர்வசாதாரணமாக நடந்துட்டு இருக்கு இன்னைக்கு. அதாவது காவல்துறை வந்து ஒரு கட்டுப்பாடு இல்லாத ஒரு துறையா போயிட்டு இருக்கிறது வந்து சர்வசாதாரணமா பொதுமக்கள் எல்லாருமே பாக்குறாங்க அப்படிங்கிறத அடிப்படையான உண்மையா இருக்கு. இந்த எஸ்ஐஎஸ்ஐ வந்து கொல்லப்பட்ட விவகாரத்தை பார்க்குற போது கிட்டத்தட்ட அவர் வந்து கிட்டத்தட்ட ஒரு பணி மூப்பு அடைகிற ஸ்டேஜில் தான் இருக்கிறாரு. இந்த ஸ்டேஜில் வந்து அவர் தனிப்பட்ட முறையில் அந்த இருட்டான சூழ்நிலையில இப்படி போனது வந்து அவர் மேல ஒரு தற்காப்பு இல்லாம போயிருக்காரு அப்படிங்கிறத பார்க்க முடியுது. அதே சமயத்துல எதிராளிகள் வந்து ஒரு போதையில வந்து இருந்துக்கிறது வந்து நல்லா வெட்ட வெளிச்சமா தெரியுது. இப்ப அந்த சூழ்நிலையில வந்து தற்காப்பு ஒரு போலீஸா இருந்தா கூட அவரும் ஒரு மனிதர் தான் அப்படிங்கிற ஒரு நிலைமையை அவர் உணர்ந்து நடந்திருந்தாருன்னா இந்த அளவுக்கு போயிருக்காது அப்படிங்கிறதா. ஒரு போலீஸ் அதிகாரி அவரு வந்து ஒரு எஸ்எஸ்ஐ வந்து இன்னைக்கு கொல்லப்பட்டிருக்க வாய்ப்பு இருந்திருக்காது அப்படிங்கிற உண்மை. அதே சமயத்துல வந்து இப்போ போலீசார் மீது கை வைத்தால், பொதுமக்கள் கை வைத்தால் என்ன ஆகும் அப்படிங்கறது வந்து அடுத்த நாளே வந்து போலீசார் யாரு அப்படிங்கிறத வந்து காட்டிக்கிறாங்க. அது வந்து பொதுமக்கள் மத்தியில வந்து ஒரு அனுதாபத்தையோ இல்லை வந்து ஒரு பயத்தையோ காட்டுறதுக்காகத்தான் அது இப்படி இருக்கு. சர்வசாதாரணம் இது எல்லாத்துக்குமே புரிந்த விஷயம்தான். இது வந்து மேற்கொண்டு இப்படி வந்து காவல்துறை காக்கி சட்டம் மேல கை வச்சால் இப்படித்தான் நடக்கும் அப்படிங்கறத வந்து எடுத்துக்காட்டிருக்கிறாங்க. அதை வந்து யாருமே தப்பு சொல்ல முடியாது. அதே சமயத்தில் அந்த குற்றவாளி வந்து போதையில் இருந்துக்கிறாருங்கிறத வந்து மிகப்பெரிய ஒரு ஆதாரமா இருக்கு. அதுவும் ஒரு கண்டிக்கத்தக்க விஷயம்தான். இது போன்ற செயல்களெல்லாம் ஈடுபடாத அளவுக்கு செயல்பாடுகளும் இருக்கணும் அப்படிங்கிறத நம்ம எண்ணமா இருக்கு.
நன்றி சார், இணைப்பில் வந்து உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொண்டமைக்கு. காவல்துறையை பொறுத்த வரைக்கும் காவல்துறை, தமிழ்நாடு காவல்துறை என்பது பல நேரங்களில் பல இடங்களில் பேசப்பட்ட ஒன்றுதான். உலக அளவிலே மிக தனித்துவம் மிக்க குற்றத்தை கண்டறிவது, தடுப்பதில், புலனாய்வு செய்வதில் ஒரு தனித்திறனை பெற்றிருக்கிற தமிழ்நாடு காவல்துறை. ஆனால் கடந்த சில மாதங்களாக, சில ஆண்டுகளாக நம்ம தொடர்ந்து பார்த்துக்கிட்டு வர்றோம், விமர்சனத்துக்கு உள்ளாகி கொண்டே இருக்கிறது. தமிழ்நாடு காவல்துறையுடைய தலைமை இயக்குநர் டிஜிபி சங்கர் ஜிவால் கூட பணி நிறைவு பெறுகிற சூழலில் இருக்கிறார். ஆனால் போதை கடத்தல் தடுப்பு பிரிவில் தேசிய அளவில் பணியாற்றிய அவர் இங்கே டிஜிபியாக இருக்கிற அதே காலகட்டத்தில் தான் தமிழ்நாட்டில் போதைப் பொருட்களுடைய புழக்கம் என்பது கிராமப்புறங்கள், குக்கிராமங்கள் தொடங்கி நகர்ப்புறங்கள், பெருநகரங்கள் வரை மிக அதிகமாக இருக்கு. பல குற்றச் செயல்களுக்கு இந்த போதைப் பொருட்களுடைய புழக்கமும் அந்த போதைப் பொருட்களை பயன்படுத்தியவர்கள் தான் காரணம் என்றெல்லாம் சொல்லப்பட்டிருக்கிறது. நிறைய அதற்கான தரவுகளும் இருக்கிறத பார்க்க முடிகிறது. நம்முடைய சமூக செயற்பாட்டாளர் வீர ராஜேந்திரன் இணைந்திருக்கிறார். சார் வணக்கம். இன்றைக்கு காவல்துறையினுடைய சிறப்பு உதவி ஆய்வாளர் கொல்லப்பட்டிருக்கிறார். காவல்துறையின் மீது பொதுமக்களுக்கு அச்சம் போய்விட்டதா? காவல்துறை மீது ஒரு அலட்சியம் ஏற்பட்டிருக்கா? இல்லை காவல்துறையே அலட்சியமாக தான் செயல்பட்டு கொண்டிருக்கா?
அடிப்படை காரணம் முதல்வர் காட்டும் அலட்சியம், இந்த அரசு காட்டும் அலட்சியம். யார் கொலை செய்யப்பட்டாலும் நிவாரணம், அங்கே போய் டிஜிபி மலர் வள வைப்பது, கொன்றவர்களை உடனடியாக என்கவுண்டர் செய்வது, இது ஒரு நாகரிகமான நாட்டுக்கு அழகல்ல. அடிப்படையில் திருவள்ளுவர் சொல்வது போல ஒரு அரசு அல்லது அரசனுக்கு முக்கியமான தேவையானவை படை, குடி, கூழ், அமைச்சு, நட்பு, அரண், ஆறும் உடையான் அரசருள் ஏறு. படையை முதலாக திருவள்ளுவர் சொல்கிறார். படை என்றால் ஜனநாயக நாட்டில் காவல்துறை. காவல்துறை மிக வலிமையானதாக இருக்க வேண்டும். அப்பொழுதுதான் நாட்டு மக்களை காக்க முடியும், காவல்துறை உள்ளவர்களே காக்கப்படும். ஆனால் தற்போது உள்ள அரசின் கொள்கை அல்லது முதல்வருடைய கொள்கை அல்லது காவல்துறை உயர் அதிகாரிகள் கொள்கை என்னவென்றால், முதல்வர் வருகையின் போது 10 அடிக்கு ஒரு காவலர் இப்படி நிறுத்தி வைத்திருந்தாலே காவல்துறை சிறப்பாக செயல்படுகிறது என்பது முதல்வருக்கும் ஒரு அபிப்பிராயம் வந்துகிறது, காவல்துறைக்கும் அது ஒரு வெற்றி என்று அந்த 10 அடிக்கு ஒரு காவலர் நிற்பவர்களுக்கு ஒரு சான்றிதழை வழங்கி அத்தோடு நிறுத்திக் கொள்கிறார்கள். காவலர் கொலை செய்யப்படும் போதெல்லாம் முதல்வர் அந்த காவல்துறைக்கு பொறுப்பு வைக்கும் முதல்வர் முக்கிய பொறுப்பு இருக்க வேண்டும். என்ன, நாடோறும் நாடி முறை செய்யா மன்னவன் நாடோறும் நாடு கெடும். ஒவ்வொரு செயலுக்கும் ஒவ்வொரு அசம்பிளாவுக்கும் உடனடியாக அடுத்து என்ன செய்ய வேண்டும்னு ஒரு கொள்கை திட்டம் வகுக்க வேண்டும். சர்வசாதாரணமாக விஓக்கள் கொல்லப்படுகிறார்கள், சமூக ஆர்வலர்கள் கொல்லப்படுகிறார்கள், வக்கீல்கள் கொல்லப்படுகிறார்கள், இப்பொழுது காவல்துறை கொல்லப்படுகிறார்கள். அடுத்தது யார்? இந்த தோல்விக்கு முக்கியமான காரணம் முதல்வர் பொறுப்பேற்கும், காவல்துறையில் பொறுப்பேற்கும் முதல்வர் தான். இந்த முதல்வர் முதல் அடிப்படையில் இந்த மிக மிக எதிர்கட்சிகள் கூட இந்த அந்த தகுந்த அளவுக்கு முக்கியத்துவம் கொடுக்கவில்லை என்று தான் சொல்ல வேண்டும். மிக மிக அடிப்படை தேவை ஒரு நல்ல நாட்டுக்கு காவல்துறையை ஆட்டம் கொண்டு இருக்கிறது. இதற்கு பொறுப்பேற்ற முதல்வர், இந்த தோல்விக்கெல்லாம் அடிப்படை காரணம் முதல்வர், காவல்துறைக்கு பொறுப்பேற்கும் முதல்வர் தான். முதல்வர் அடிப்படையில் அதற்கு பொறுப்பேற்று பதவி விலக வேண்டும். அந்த அளவுக்கு காவல்துறை இப்பொழுது பொதுமக்களிடையே ரொம்ப கேலிக்குரியதாக்கிவிட்டது. நீங்கள் அதுவும் திருநெல்வேலி கவின் கொலை வழக்குக்கு பிறகு காவல்துறையை பற்றி எப்படி எப்படியெல்லாம் கேலி செய்து பேசுகிறார்கள் என்று ஒவ்வொரு யூடியூப் சேனலிலும் என்ன ஒவ்வொரு பெரிய அதிகாரிகள் முதல் சிறிய அதிகாரிகள் வரை, முன்னாள் ஏடிஜிபி தாமரக்கண்ணனை கூட பேசுகிறார்கள், இந்நாள் ஏடிஜிபி டேவிட்சன் தேவாசீர்வாதத்தையும் பேசுகிறார்கள். அவர்கள் சாதியை சொல்லி, அவர்கள் சமூகத்தை சொல்லி, அந்த ஜாதியை சேர்ந்த காவல்துறை அதிகாரிகள் எல்லாம் பெயரை சொல்லி மிக மிக கேவலமாக கொஞ்சம் கூட மரியாதை இல்லாமல் விமர்சனம் செய்கிறார்கள். காரணம், ஒட்டுமொத்த காவல்துறைக்கு சென்சிட்டிவிட்டி என்று ஒன்று இல்லாமல் போய்விட்டது. காவல்துறைக்கு, அதாவது காவல்துறையினர் மக்களையும் மதிக்க வேண்டும், மக்களும் காவல்துறையை மதிக்க வேண்டும். அந்த நிலை இப்பொழுது இல்லை. யார் வேண்டுமானாலும் எப்படி வேண்டாலும் காவல்துறையை விமர்சனம் பண்ணலாம் என்று ஆகிவிட்டது. காரணம், அந்த அளவுக்கு காவல்துறைக்கு வீக்னஸ் இருக்கிறது. காரணம், சரியான கொள்கை திட்டம் இல்லை.
ஆகவே இந்த அனைத்துக்கும் பொறுப்பேற்க வேண்டியது இந்த காவல்துறைக்கு பொறுப்பேற்று கொண்டிருக்கிற முதல்வர்.
நன்றி
முதல்வருக்கு மட்டுமே பாதுகாப்பு அளித்தால் போதும் என்கிற நிலையில் முதல்வர் இருக்கிறார்.
நன்றி
அன்றாடம் நாட்டில் எவ்வளவு குற்றங்கள் இருக்கிறது, அதற்கு இந்த ஒரு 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 கொலைக்கு ஒரு என்கவுண்டர் பத்தாது. இன்டெலிஜென்டா எப்படி அதை டேக்கிள் பண்ணணுங்கிற ஒரு தகுந்த வியூகம் காவல்துறை அதிகாரிகளும் இதுவரைக்கும் அதுக்கு தயாராக இல்லை. உடனடியாக அடுத்தது என்ன சுற்றறிக்கை விடுவார்கள், காவல்துறை உள்ள ரோந்துக்கு போகும் பொழுது ஒரு துப்பாக்கியை எடுத்துக்கிட்டு போங்கன்னு சொல்றாங்க. அடுத்து என்ன நடக்கும்? 2 பேரும் துப்பாக்கி எடுத்துட்டு போனா 4 சமூக விரோதிகள் சேர்ந்து அந்த துப்பாக்கியை பறித்து கொண்டு செய்ய வேண்டியதை அவர்கள் வேற எங்கேயாவது செய்துவிட்டு அந்த துப்பாக்கியை திரும்ப இவர்கிட்ட கொண்டாந்து ஒப்படைப்பார்கள். ஒரு புத்திசாலித்தனமாக காவல்துறை எப்படி பொதுமக்களுக்கிட்ட அணுகணும், எப்படி குற்றவாளிகள்கிட்ட அணுகணும்னு ஒரு குற்றவாளிகளுக்கு எப்படி அவங்க நாலேஜ் அப்டேட் பண்றாங்களோ அந்த அளவுக்கு காவல்துறை அப்டேட் பண்ணிக்கல. இதுக்கெல்லாம் அடிப்படை காரணம் உயரதிகாரிகளும் உள்துறை செயலாளரும் முதலமைச்சரும் தகுந்த வியூகம் இதுவரை வகுக்கவே இல்லை.
நன்றி சார்.
அன்றாடம் காவல்துறை ஒரு அதிகாரி ஒருத்தர் இறந்தால் 1 கோடி ரூபாய் அறிவித்தால் போதும் என்ற திருப்தியோடு இருக்கிறார்.
நன்றி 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 ராஜேந்திரன், உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொண்டமைக்கு.